எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்துன்னா Mahindra four seven five D I Bhoomiputra hitech மாடலுங்க. வாங்க, அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். இந்த Mahindra four seven five D I Bhoomiputra டிராக்டரோட manufacture year பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க. வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்க, சிங்கிள் கிளச்சு, நார்மல் பிரேக்குங்க. வண்டியோட டயர் பண்ணுங்களுக்கு ஃப்ரண்ட் டயர் ஒரிஜினல் டயருங்க. ஒரு ஐ ஐம்பதுலேருந்து அறுபது பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் ரீடயருங்க, ஒரு அறுபதுலேருந்து எழுபது பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. நல்ல தெளிவான கண்டிஷனுங்க. பேனட்டும் இருக்காங்க, சுத்தமாக இருக்குது. துளியும் பெயிண்ட் அடிச்சக்கூடாதுங்க. நல்லா உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங், டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. இன்ஜின் கண்டிஷன் எல்லாம் நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குது. ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி இரண்டு ஹெச்பி கேட்டகரி வருங்க. வண்டி செல்ஃப் கண்டிஷனுங்க. நல்லா உங்களுக்கு தெளிவான வண்டி வேணால் லோ பட்ஜெட்டில் இந்த டிராக்டர் ரொம்பவே சூட்டபுளாக இருக்குங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் வீடியோ பார்த்துட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு சேல்ஸ் வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த டிராக்டரோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு முடிஞ்சிட்டுங்க, இன்சூரன்ஸும் முடிஞ்சிட்டுங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களுடைய டிராக்டரையும் வீடியோவாக சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் இதேமாதிரி வீடியோ மேக் பண்ணி உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க. Mahindra four seven five D I Bhoomiputra இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க. கேட்கின்ற விலை ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பரு வீடியோ தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி கண்டிஷனு, புக்கு கண்டிஷனு தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல ஒரு இன்னொரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.